Hi students, 10th Maths இரண்டாம் இடை பருவத் தேர்வுக்கு உண்டான most important 2 mark and 5 mark தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாப்டர் வைஸாக கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் எடுத்து நீங்கள் மேக்ஸில் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சாலேவும் நீங்கள் ஒன் வேர்ட்ஸை தரவு பண்ணுங்க. தென் சாப்டர் 3ல இருக்கக்கூடிய 3.17, 3.18, 3.19 இந்த 3 எக்ஸசைஸை நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் பாஸ். ஸோ ஃபஸ்ட்டு சாப்டர் 3 ஃபஸ்ட்டு தரவு பண்ணுங்க, சரிங்களா? அதில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கொஸ்டினும் படிச்சிருங்க ஃபார் your public எக்ஸாமுக்காக. ஏன்னா பப்ளிக் எக்ஸாமில் அதில் இருந்து கண்டிப்பாக ஃபஸ்ட் சாப்டரையும் தேர்ட் சாப்டரையும் பார்த்தாலே நீங்கள் பாஸு. ஸோ இந்த 3 எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ், சரிங்களா? அதுலேயும் இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் கொடுத்துருக்கேன். 2 மார்க்கை பொறுத்தளவுக்கு எடுத்துக்காட்டில் 3.57, 3.58, 3.63, 3.64, 3.67, 3.70, சரிங்களா? எக்ஸசைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 மார்க்கில் 3.17ல் 2, 3, 4, 5, 6, 7, 3.18ல் 1, 4, 5, 7, 3.19ல் 3, 4, 8, 9, 10. இதெல்லாம் 2 மார்க்கில் பார்க்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். 5 மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் 3.65, 3.66, 3.71, 3.72, 3.73. பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3.18ல் 2, 3, 6, 8, 3.19ல் 5, 11, 12, 13. இதெல்லாம் நீங்கள் தேர்ட் சாப்டர் படிக்க வேண்டியது. ஃபோர்த்து சாப்டர்னு பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் 2 மார்க்னு பார்த்தீங்க அப்படின்னா 4.22, 4.24, 4.28 2 மார்க் கொஸ்டின்ல. பயிற்சி 4.3ல் 1வது கணக்கும் 5வது கணக்கும். பயிற்சி 4.4ல் 1, 7, சரிங்களா? 5 மார்க் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு 4.20, 4.21, 4.25, 4.32. இதெல்லாம் எடுத்துக்காட்டில் பார்க்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின். பயிற்சியில்னு பார்த்தீங்க அப்படின்னா 4.3ல் 6, 8, 4.4ல் 9. நம்ம மார்க் பண்ணி கொடுத்துறதே மினிமமாக தான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் தயவு செஞ்சு எந்த கொஸ்டினும் விட்டுட்டு தயவு செஞ்சு என்ன செஞ்சிடாதீங்க அப்படின்னா படிச்சிடாதீங்க. எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய எல்லா கொஸ்டினும் படிச்சுங்க. சாப்டர் 6 பொறுத்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் 6.19, 6.20, 6.26. பயிற்சி 6.2ல் 1, 2. பயிற்சி 6.3ல் 1வது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் இம்பார்ட்டன்ட் 5 மார்க் சம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 6.21, 6.22, 6.27, 6.28, 6.29, 6.31, 6.32. பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி 6.2ல் 3, 5, 6. பயிற்சி 6.3ல் 3, 4, 5, 6. தென் பயிற்சி 6.4ல் 2, 4, 5. இந்த கணக்கெல்லாம் 6வது சாப்டர்ல இருக்கக்கூடிய மிக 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 முக்கியமான கணக்குகள்.
சாப்டர் 7ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மார்க் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் 7.1, 7.2, 7.5, 7.6, 7.9, 7.10, 7.12, 7.13, 7.15, 7.19, 7.20, 7.29, 7.30. தென் பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி 7.1ல் 1, 5, 7, 8, பயிற்சி 7.2ல் 3, 6, 7, பயிற்சி 7.4ல் 1, 3. இதெல்லாம் இம்பார்ட்டண்டான 2 mark questions. 5 mark question பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் 7.3, 7.7, 7.14, 7.17, 7.21, 7.23, 7.24, 7.25, 7.27. பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி 7.1ல் 6, 9, 10, பயிற்சி 7.2ல் 4, 6, 9, 10, பயிற்சி 7.3ல் 1, 2, 5. தென் பயிற்சி 7.4ல் 6, 7. இந்த கணக்குகள் நீங்கள் தரவு பண்ணாலே போதும், தாராளமாக எக்ஸாமில் நல்ல மார்க் கட்டாயமாக நீங்கள் நினைச்சலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். பயனுள்ள வகையில் இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த பாடத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணுமோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.